ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, குட்டிச்சாத்தான் குறளி யட்சினி ஜின்னு மோகினி காட்டேரி கிங்கிலி மங்கிலி டாகினி ராகினி இப்படி சொல்லக்கூடிய சர்வ தேவதைகளையுமே ஏவல் விடக்கூடிய, அதாவது இந்த Vasiyam முதலான அஷ்டகர்ம வேலைகளுக்கு ஏவல் விடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு வந்து நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவும் சரி, அதே மாதிரி ஒரு சில மாந்திரிக தொழில் இருக்கும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி இந்த இந்த மாதிரி வந்து இந்த தேவதைகளை எப்படி ஏவல் வர்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நாங்களும் பல முயற்சிகள் எடுத்து எடுத்து பார்க்குறோம். ஆனால் வந்து அந்த தேவதை ஏவல்ங்கிறது வந்து சரியான முறையில் வந்துட்டு செயல்பாட்டுக்கு வரமாட்டேங்குது சாமி, அதுக்குண்டான முறைகள் இருந்தால் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. சரிங்களா? இதை வந்து சித்தர்களுடைய ஓலைச்சுவடியில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து தேவதா ஏடனை அப்படிங்கிற மாதிரி வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது வந்து தேவதா ஏடனை சித்து அப்படி அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த மாதிரி தேவதைகளை வந்து ஏவல் விடக்கூடிய பிரயோக முறை தான் தேவதா ஏடனை சித்துன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ இதை வந்து முறையாக வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சில சித்தர்கள் வந்து மறைபொருளாகவும் சொல்லியிருப்பாங்க, ஒரு சில குருமார்கள் வந்து வெளிப்படையாகவும் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இதில் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாவை மூலியமாக வந்துட்டு எப்படி ஏவல் வர்றது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் வந்து ஏடனை வந்து பார்த்திங்கன்னா பல முறைகள் இருக்குது. மை பிரயோகம், எந்திர பிரயோகம், பாவை பிரயோகம், குடுவை பிரயோகம் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இது வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மரப்பாச்சி பொம்மையில் ஆவாகனப்படுத்தி அதன் அதிலிருந்து ஏவல் விடக்கூடிய பிரயோக முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது முதல்ல செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். கிரகண நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு தேவதைக்கும் உண்டான ஒவ்வொரு மரங்கள் இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம பொதுவான சர்வ எடனை அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுதிங்கன்னா, அந்த விழுதில் வந்து நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய விழுதாக பார்த்து நீங்கள் வந்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் வெட்டி எடுத்து அதில் வந்து பாவை பிடிக்கணும். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாவை வந்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். பாவை பிடிச்சு அதுக்கு உண்டான உருவ அமைப்புகள்லாம் கொடுத்துக்கணும். உருவ அமைப்புகள்லாம் கொடுத்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, வயிற்று பகுதியில் வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய மூலிகையினுடைய வேர்களை வந்து நீங்கள் முறையாக வந்து சேகரிக்கணும். காட்டுக்கிளுகிழுப்பை மூலிகை, ஆடு தீண்டாப்பானை மூலிகை, கீழ்காய் நெல்லி வேறு, பொற்றலை கையாந்தகரை மூலிகை வேறு, விளாமிச்சை வேறு, இந்த ஐந்து மூலிகை வேர்களையும் நீங்கள் முறையாக வந்து சாபம் போக்கி எடுத்து இதில் வந்து ஒரு வெள்ளிக்கம்பி ஒன்று சுற்றி இந்த அஞ்சு மூளை, அதாவது இந்த அஞ்சு வேரையும் ஒன்றா சேர்த்து வெள்ளிக்கம்பியில் வச்சு நல்லா சுற்றிக்கிறீங்க. சுற்றிட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஐங்கோல தைலம், சரிங்களா? ஐங்கோல தைலம் வந்து நல்லா வந்து இது மேலே வந்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுறணும். ஐங்கோல தைலம் தேய்ச்சி விட்டு அந்த பாவையினுடைய வயிற்று பகுதியில் வந்து சின்னதாக வந்துட்டு ஒரு இது மாதிரி பண்ணி விட்டு காடி மாதிரி எடுத்து அதற்குள்ளே வந்துட்டு இந்த வேர் சுற்றி வச்சுருக்கீங்களா இதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து அரக்கு இந்த மாதிரி வச்சு அதை நல்லா மூடிடணும், வெளியே தெரியாத மாதிரி.
மூடிட்டு நீங்கள் முறையாக வந்து அதற்குண்டான, சரிங்களா, அதற்குண்டான அலங்காரங்கள் எல்லாமே பூராமே சோதனைகள் செய்து இப்போ நீங்கள் என்ன தேவதை வந்து அழைக்க போகிறீங்களோ அந்த தேவதைக்கு உண்டான உருவம் தான் இது. சரிங்களா? ஏன்னா அதுக்கு ஒரு உடல்ங்கிறது தேவைப்படும். அப்போ அந்த உடல் வச்சு தான் அது வந்து இயங்கும். அப்போ அதற்குண்டான அந்த உடல் அமைப்பு தான் இதை நீங்கள் இப்போ கொடுக்குறீங்க. சரிங்களா? அப்போ அதுக்குண்டான உடல் அமைப்பு கொடுத்து இப்போ இதை வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ருத்ர பூமி இருக்கு இல்லைங்களா, ருத்ர பூமியினுடைய கன்னி மூலையில் பீடம் அமைக்கணும். தலை வாழையில விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி அந்த நீங்கள் எந்த தேவதை அழைக்கிறீங்களோ அந்த தேவதைக்கு உண்டான சக்கரம் வந்து அதில் வரைஞ்சிக்கணும். இப்போ குட்டிச்சாத்தானா குட்டிச்சாத்தான் சக்கரம், குரலினா குரலி சக்கரம், எச்சினையா எச்சினி சக்கரம், இந்த மாதிரி. சரிங்களா? அதற்குண்டான சக்கரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சு அந்த அந்த சக்கரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த பாவையை வச்சுட்டு இதற்குண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்து இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான மந்திரம், எந்த தேவதை அழைக்கிறீங்களோ அந்த தேவதைக்கு உண்டான மந்திரத்தை வந்து ஆவாகனப்படுத்தணும். அந்த மாதிரி ஆவாகனப்படுத்தும் போது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பாவையில் வந்து அந்த தேவதையானது இறங்கிருச்சுன்னா அந்த பாவை எழும்பி நிற்கும். இப்போ எழும்பி நின்றுச்சுனாலே அதுக்கு வந்து அந்த உடலை வந்து அந்த தேவதையை ஏற்றுக்கிட்டு அதற்கு உண்டானபடி அதில் இறங்கிருச்சுன்னு அர்த்தம். அப்போ அதை வச்சு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த Vasiyam முதலான Vasiyam, மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய அஷ்டகர்ம வேலைகளை ஏடனை தொழில் மூலியமாக அதிவேகத்தில் செய்து முடிக்கும்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் இதை வச்சு எப்படி வந்து இந்த அஷ்டகர்ம பிரயோகங்கள்லாம் செய்யலாம்னு சொல்லி நீ அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.